நம்ம வல்லின உயிர்மெய் எழுத்துக்களை போன காணொலியில் பார்த்தோம். இப்போ நம்ம மெல்லின உயிர்மெய் எழுத்துக்கள் பார்க்குறோம்.
இப்போ நம்ம கேலேருந்து கவு வரைக்கும் பார்க்க போகிறோம். கெங்யா, கிங்கி, கியூ கியூ, கே கே, கை, கியோ கியோ, கியௌ. அடுத்து நம்ம ஞேலேருந்து ஞவ் வரைக்கும் பார்க்க போகிறோம். ஞ ஞ, ஞி ஞி, ஞு ஞு, ஞே ஞே, ஞை, நோ நோ, now. அடுத்ததாக நம்ம நேலேருந்து நவ் வரைக்கும் பார்க்க போகிறோம். நனா, நினி, நு நு, நே நே, நை, நோ நோ, now. அடுத்து நம்ம நேலேருந்து நவ் வரைக்கும் தான் பார்க்க போகிறோம். ந நா, நி நீ, நு நு, நே நே, நை, நோ நோ, now. அடுத்து நம்ம மேலேருந்து மௌ வரைக்கும் பார்க்க போகிறோம். ம மா, மி மீ, மு மூ, மே மே, my, மோ மோ, மௌ. அடுத்ததாக நம்ம நேலேருந்து நவ் வரைக்கும் பார்க்க போகிறோம். ந நா, நி நீ, நு நு, நே நே, நை, நோ நோ, now. அடுத்த காணொலியில் நம்ம இடையின உயிர்மெய் எழுத்துக்கள் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.